எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். நம்முடைய முதல்வர் நேற்றைய முன்தினம் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கட கரூரில் நடந்த சம்பவத்தை பற்றி யாரும் வதந்தி பரப்பக்கூடாதுன்னு சொல்லின்னு இருந்தார். சனிக்கிழமை நடந்தது இந்த ம மரணம் வந்து சனிக்கிழமை நடந்தது கரூரில். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து ஒரே வதந்தி தான் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. திரு விஜய் அவர்கள் தான் அந்த கொலைக்கு காரணம், அவரை வந்து கைது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து இதை பற்றி தான் பேசுனாங்க. போஸ்டர் அடித்து ஒட்டினாங்க. மாணவர் அணின்ற பேரில் போஸ்டர்லாம் அடித்து ஒட்டினாங்க. அப்போல்லாம் வதந்தியை பரப்பாதீங்கன்னு சொல்லலை நம்முடைய முதல்வர். இப்போ வந்து மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை பேச ஆரம்பிக்கிறாங்க. அங்கே நடந்தது சதி தான், விஜய் மேலே எந்த தவறும் இல்லை, அந்த கூட்டத்தில் நடந்தது சதி, இது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலைங்கிற மாதிரி பேசுகிறாங்க. மக்களும் பேசுகிறாங்க, மீடியாவும் பேசுது. இப்போ வந்து வதந்தியை பரப்பாதீங்க, உண்மையை பேசும்போது வதந்தியை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ஒரே நோக்கம் என்னன்னா, அவங்க மேலே தப்பு வரக்கூடாது, அவங்கள பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது, ஆட்சியாளர்களை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது, ஆனால் விஜய் பற்றி எவ்வளோ வேணாலும் பேசுங்க. அதை தான் அவர் மறைமுகமாக இப்படி சொல்கிறாரு. அடுத்ததாக ரெட்ஃபிக்ஸ் உரிமையாளர் ஃபெலிக்ஸை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அவர் வந்து வீடியோ வெளியிட்டிருக்காரு. கரூர் சம்பவத்தை வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் பார்த்ததை, அங்கே நடந்ததை அவர் சொல்கிறார். இப்படி இப்படி நடந்தது சொன்னாரே தவிர யார் இதுக்கு காரணமெல்லாம் அவர் சொல்லலை. அதுவும் இல்லாமல் ஆங்கில பத்திரிகையில் வந்த செய்தியை வச்சு அவர் சொல்கிறார், இந்த பத்திரிகையில் இந்த மாதிரி செய்தி வந்திருக்கு அப்படின்னு அவர் வந்து அவருடைய சேனலில் அவர் பேசுகிறாரு. அதுக்காக அவர் எதுக்காக கைது பண்ணணும்? இவங்களுக்கு திமுகவுக்கு எதிராக எதிராக யார் பேசினாலும் அவங்கள அவங்க கைது பண்ணுறாங்க. அதே நேரத்தில் விஜயை வந்து அப்படி பேசுகிறாங்க, விஜய் ஒரு கொலைக்காரன், அவனை உடனே கைது பண்ணுங்க, இத்தனை பேரை சாகடிச்சிட்டான்லாம் திட்டுறாங்க விஜயை. ஒரு போஸ்டர் வேறு அடித்து ஒட்டுறாங்க விஜயை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு மாணவர் அணிங்கிற பேரில். அதுக்கெல்லாம் கேட்கல, அவங்களெல்லாம் கைது பண்ணல. ஆனால் திமுக காரங்களும் அவங்க இவர் கூட திமுகவை டைரெக்டாக சொல்லலை. இந்த இந்த விஷயம் இந்த விஷயம் நடந்ததுன்னு தான் சொன்னார் இவர். அதுக்கே வந்து அவரை போய் கைது பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவருக்கு நெஞ்சு வலி வந்துட்டுருக்கு. நெஞ்சு வலி வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்க மனைவி போய் அழுகுறாங்க காட்ட சொல்லி, காட்ட மாட்டேங்கிறாங்க. சரி கைது பண்ணிங்க, சரி, அவருக்கு நெஞ்சு வலியில் இருக்கும்போது அவங்க மனைவியை காட்டினா என்ன தவறு? எதுக்காக இவ்வளோ வன்மம்? இப்போ ஜாமீன் அவர் வெளியே வந்துட்டு தான் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல. அடுத்ததாக விஜய் அவர்கள் நேற்று வந்து வீடியோ வெளியிட்டிருந்தார். கரூர் சம்பவத்துக்கு பிறகு இப்போ தான் முதல் முறையாக வெளியிட்டிருக்காரு. அவர் நியாயமாக தான் பேசுகிறாரு, கரெக்டாக தான் பேசுகிறாரு. அவருடைய உணர்வை வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஓவராக வெளிப்படுத்த தெரியல. அவர் வந்து அமைதியாக இருக்கிறாரு. அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனை இருக்குது, அவர் முகத்தில் தெரியும். ஆனால் மற்றவங்க சொல்கிறதெல்லாம் பாருங்களேன், எந்த ஒரு சலனமும் இல்லாமல் உட்காந்துட்டு இருக்காரு, எதை பற்றி அவர் கவலைப்படலை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இவங்களுக்கெல்லாம் க கவலைப்படுறதெல்லாம் இவங்க கிட்டலாம் காட்டணுங்கிற அவசியம் கிடையாது. இது படம் கிடையாது, சினிமா படம் கிடையாது, ஓவர் ஆக்டிங் பண்ணி நடிக்கிறதுக்கு.
இது நிஜ வாழ்க்கை. இது அவருடைய உணர்வு எப்படி இருக்குதுன்னு அவருக்கு தான் வெளிப்படுத்த தெரியும். அவரோட பாணி எப்படியோ, அவருக்கு எந்த மாதிரி வெளிப்படுத்துகிற பழக்கம் இருக்கோ, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. அந்த மாதிரி அவர் வந்து அமைதியாக இருக்காரே தவிர அவர் மனசுக்குள்ள அவ்வளோ வேதனை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவரால் நாற்பது பேர் இறந்து, அவரை பார்க்க வந்த நாற்பது பேர் சதியால் இறந்து போயிட்டாங்களே அப்படிங்கிறத நினைக்கும் போது அவரால் அவ்வளோ சீக்கிரத்தில் ஜீரணிக்க முடியாது. அதெல்லாம் புரிஞ்சுக்காம மன்னிப்பு கேட்கல அவர், மன்னிப்பு கேட்கலன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கணும்? அவர் தான் பாதிக்கப்பட்டவர். பாதிக்கப்பட்டவர் எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? அவருடைய தொண்டர்களும் அவர் குடும்பத்தை சேர்ந்தவர் மாதிரி தான். அவருடைய தொண்டர் தொண்டர்கள் குடும்பத்தில் மரணம் ஏற்பட்டிருக்கும் போது அவர் குடும்பத்தில் ஏற்பட்ட மாதிரி தான் அந்த மரணம். அது அவரையும் தான் பாதிக்குது. அதனால் அவர் யார்கிட்ட ம மன்னிப்பு கேட்கணும்? எதுக்காக மன்னிப்பு கேட்கணும்? அடுத்ததாக விஜய் பேசுனதை பற்றி கிண்டல் பண்ணி பேசுகிற சில பேர். அதில் முக்கியமானவர் இந்த எஸ் வி சேகர்ன்றவர். அவர் வந்து புதுசாக திமுகவில் சேர்ந்துருக்காரு. அவர் இதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு நியாயமாக தான் பேசுவார். ஆனால் இப்போ திமுகவில் சேர்ந்ததுனால அவரும் அநியாயமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. திமுகவுக்கு வந்துட்டாவே எல்லாமே மாறிடுவாங்க போல இருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து மன்னிப்பு கேட்கல, அவர் வந்து சினிமா ஷூட் மாதிரி ஷூட் எடுத்து போடுறாரு அப்படியெல்லாம் பேசுகிறாரு இவர். இவருக்கு என்ன அறிவு இருக்கா இல்லையா? இவர் வந்து இவரும் ஒரு நடிகர் தான். இப்போ ஷூட் எடுக்காமல், ஷூட்டிங் வீடியோ எடுக்காமல் எப்படி அந்த வீடியோவை போட முடியும்? வீடியோ எடுத்து தானே ஆகணும். அது சினிமா ஷூட்னா என்ன அர்த்தம்? சினிமா ஷூட்டில் அழுகுற மாதிரி ஓன்னு அழுகணுமா? என்ன சொல்ல வர்றாரு இவர்? இவர் ஏதோ சிவாஜி சிலை திறக்க வந்திருக்காரு, அந்த வேலையை முடிஞ்சுதா போனோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு நக்கல் சிரிப்பு சிரிக்கிறார். ஓ, கரூர் பிரச்சனையா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பதில் சொல்கிறாரு. இவருக்கு வந்து நாற்பது பேர் செத்து போனது சிரிப்பாக சிரிக்கு சிரிப்பாக இருக்குது இவருக்கு. அவர் துக்கப்பட்டுக்குன்னு பேச முடியாமல் பேசுறது வந்து இவங்களுக்கெல்லாம் கிண்டலாக இருக்குது. இவங்கெல்லாம் மனுஷனுங்களா என்னன்னே தெரியல. அடுத்தது அந்த எஸ் வி சேகர் என்ன சொல்கிறாருன்னா, விஜய் சொல்கிறாரு கைது பண்ணுங்க என்ன வந்து அப்படின்னு சொல்கிறாரு. கைது பண்ணாக்கா சிம்பத்தி கிரியேட் பண்ணலான்னு பார்க்குறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அவர் கைது பண்ணுன்னு சொல்லலை. என் மேலே கோபமாக இருந்தால் என்கிட்ட காட்டுங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், என் தொண்டர்களெல்லாம் எதுவும் செய்யாதீங்கன்னு தான் சொன்னார். அவர் சிம்பத்தி கிரியேட் பண்ண பார்க்கல. கைது பண்ணால் அதால் அரசியல் லாபம் எதுவோ ஏதாவது இருக்குமோ, அதால் லாபம் வருமோன்னு சொல்லிட்டு திமுக காரங்க தான் நினச்சி பார்ப்பாங்க. கைது பண்ணால் இன்னும் அவருக்கு இன்னும் திமுக கெட்ட பேர் வந்துட போதுங்கிறன்றதுனால தான் விஜய் கைது பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அவங்க நினைக்கிறத வந்து விஜய் மேலே சொல்கிறாரு, சிம்பத்தி கிரியேட் பண்ணுறாருன்னு. அவர் எதுக்காக சிம்பத்தி கிரியேட் பண்ணணும்? நடந்ததெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே தான் அவரும் சொல்கிறாரு. மக்கள் வந்து நேரில் மக்கள் வந்து சொல்கிறது வந்து எனக்கு கடவுளே வந்து நேரில் சொல்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாரு. அடுத்ததான் சத்யராஜ். ஐயோ, அவர் வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கிறதுக்கு மனுஷனாகவே நினைக்க தோணலை. அந்த அளவுக்கு மட்டமான மனுஷனாக இருக்கிறாரு. இவ்வளோ நாள் நாலரை வருஷமாக எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு திமுகவில், எதுக்குமே குரல் கொடுக்காதவர் இந்த பிரச்சனைக்கு வந்து நுழையிறாரு. விஜயோட பிரச்சனைக்கு நுழையிறாரு. விஜயால தான் அவங்க செத்து போன மாதிரி பேசுகிறாரு. இவரும் அதே மாதிரி தான் பேசுகிறாரு. இவ்வளோ நாள் வராதவர் இதுக்கு மட்டும் எதுக்கு வரணும்? அவங்க பொண்ணுக்கு ஏதோ பதவி கிடைக்குன்றதுனால பேசுகிறாரோ என்னவோ தெரியல.
ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஒரு மனசுக்குள்ளே இருக்கும் போது இருக்கும் போல இருக்கு, இவங்களுடைய பிள்ளைங்கள்லாம் இந்த அளவுக்கு வரலையே, எஸ் வி சேகர் பிள்ளையாகட்டும் சத்யராஜோட பிள்ளையாகட்டும் இந்த அளவுக்கு வரலையே, பெருசாக வரலையே அப்படின்ற பொறாமை இருக்குமா என்னன்னு தெரியல. அதே தான் ரஜினி அவர்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரும் எதுக்குமே பேசாதவரும் அன்றைக்கி நைட்டே எழுந்து ட்வீட் போடுறாரு. அவர் வந்து அரசியலில் பெருசாக வர முடியல, இவர் இந்த அளவுக்கு வந்துட்டாருங்கிற பொறாமை எல்லாருக்குமே இருக்குது. கூட நடிக்கிறவங்கெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கணும் இவருக்கு. ஆனால் எல்லாருமே எதிரியாக தான் இருக்காங்க. திமுக காரங்களை பற்றி எல்லாருக்குமே நல்லா தெரியும். இந்த நாலரை வருஷமாக எவ்வளவோ பிரச்சனை நடந்திருக்கு. சரி, இந்த ஆட்சிக்கு மாற்று அரசா மாற்று ஆட்சி செய்கிறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரே, அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்காம அந்த திமுகக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. திமுக எது செஞ்சாலும் அதுக்கு ஜாலரா அடிக்கிறாங்க. இவங்களுடைய சுய லாபத்துக்காக இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இருந்தாலும் அந்த திமுகக்கு எதுக்கு ஜாலரா அடிக்கணும்? கொஞ்சம் மக்கள் நினச்சி பார்க்கணும். யாரோ ஒருத்தர் புதுசாக வராரு, அவராவது நல்லது செய்கிறாரா பார்க்கலாம். அவருக்கு சப்போர்ட்டாக இல்லைன்னா கூட அவருக்கு வந்து நம்ம கெட்ட பேர் உண்டாக்கக்கூடாதுன்னு நினைக்கணும். ஆனால் யாருமே நினைக்கிறதில்ல. அவங்கவுங்க சுய லாபத்தை தான் பார்க்குறாங்க. திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே தன்னுடைய சுயநலத்தை பார்க்குறவங்கள மட்டும்தான் இருக்காங்க. இப்போ வந்திருக்கிற எஸ் வி சேகர் உள்பட. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு, அரசியல் கட்சி தொடங்கின பிறகு அவர் எவ்வளோ பேர் கிண்டல் பண்ணாங்க. வீட்டுக்குள்ளேருந்து அரசியல் பண்ணுறாரு, வெளியிலே வர மாட்டேங்கிறாரு, செய்தியாளரை சந்திக்க மாட்டேங்கிறாரு, வெளியில் வந்து மக்களை சந்திக்க வந்தாக்கா சனிக்கிழமை மட்டும்தான் வராரு அப்படின்னு சொல்லியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை பற்றியெல்லாம் கூட பேசினாங்க. சீமான் அவர்கள் பேசாத பேச்சே இல்லை. அவர் அந்த அளவுக்கு பேசியிருப்பார். ஆனால் எதையுமே அவர் பொருட்படுத்தவே இல்லை, அதை காதில் வாங்கவே இல்லை, அவர் பெருசாக எடுத்துக்கவே இல்லை, எதை பற்றியும் அவர் கவலைப்படவே இல்லை. அதுக்கு பதில் சொல்லணுன்னா கூட சிரிச்சுக்கிட்டு தான் பதில் சொல்லுவார். அந்த மாதிரி இருந்த விஜய் வந்து இப்போ நாற்பது பேர் செத்து போனதுக்கு மனசு உடஞ்சி போயிருக்காரு. எதுக்குமே மனம் தளராதவர் இந்த நாற்பது பேர் செத்து போனதை நினச்சி அவர் வந்து மனசு உடஞ்சி போயிருக்காரு. கண்டிப்பாக அந்த பாதிப்பு இருக்கும். இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் அவர் எவ்வளோ நல்லவருன்னுட்டு. அரசியல்வாதிங்க வந்து சும்மா செய்யறதையும் செஞ்சுட்டு அழுகுற மாதிரி நடிக்கிறதுக்கெல்லாம் அவர் வரலை. அவர் உண்மையிலே அரசியல் பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சி தான் வந்திருக்காரு. இனிமேலும் அது தொடரணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.